Hello friends, Ramya Veetu Samayalukku உங்களை வரவேற்கிறேன். நம்ம இன்றைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் ஒரு நாலரை கிலோ பாறை மீன் வாங்கியிருந்தேன். அதில் எவ்வளோ ஸ்லைசஸ் வருதுன்னு பாருங்கள். அது கூடவே நான் சில தகவல்களை உங்களுக்கு கொடுக்குறேன். அதாவது என்னோடய ஃப்ரெண்டு கேட்டது தான். அவங்க வந்து காசிமேட்டில் போய் மீன் வாங்கிட்டு வந்தாங்களாம். வாங்கும்போது அப்படி ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அதை கட் பண்ணும்போது அவ்வளோ ரத்தமாக இருந்தது. ஆனால் வீட்டுக்கு வந்து நாங்கள் சமைக்கும்போது வந்து அந்த மீன் வந்து நல்லா இல்லை, ஏன் அப்படி வாங்குகிற மீன் கெட்டு போயிருமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் உடனே கேட்டேன், எத்தனை மணிக்கு மீன் வாங்குனீங்க, எத்தனை மணிக்கு வீட்டுக்கு கொண்டு வந்து குழம்பு வச்சிங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவங்க மீனை வாங்கிட்டு எங்கேயோ வேலையெல்லாம் முடிச்சுட்டு மீன் வந்து வாங்கும்போது காலையில் பத்து மணிக்கெலாம் மீன் வாங்கலாமா. வீட்டுக்கு வந்து குழம்பு வைக்கும்போது அது ரெண்டு மணியாம். அவ்வளோ நேரம் அந்த மீன் வந்து ஐஸில் இல்லாமல் இருந்தால் என்ன ஆகும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். நான் திரும்ப திரும்ப வீடியோவில் தெளிவாக சொல்கிறது அதுதான். நீங்கள் வந்து மீனை வாங்கி ஒரு மணி நேரத்துக்குள்ள, ஏன்னா அவங்க ஐஸில் தான் வச்சுருக்காங்க, அல்லது போட்டில் ஃப்ரெஷ்ஷாக கொண்டு வந்து உங்கள் கையில் தர்றாங்கன்னா அந்த மீன் வந்து ஒரு மணி நேரத்தில் நீங்கள் வந்து சமைக்கிற சமையலுக்குள்ளே போட்டிருக்கணும். அதாவது குழம்புக்குள்ளேயோ ஃப்ரைலேயோ பண்ணி அடுப்பில் போட்டு அது வந்து சாப்பாடாக மாறி இருக்கணும். அப்படி இல்லை நீங்கள் வந்து பக்குவமாக ஐஸில் வச்சு எடுத்துகிட்டு வரணும். நீங்கள் ஒரு மீனை எவ்வளோ ஃப்ரெஷ்ஷான மீன், நீங்களே தூண்டில் போட்டு எடுத்த மீனாக இருந்தாலும் அடுத்த ஒரு ஒரு மணி நேரம் தான் அது வந்து தாக்கு பிடிக்கும். அதுக்கப்புறம் அது வந்து அது கெட்டு போக ஆரம்பிச்சிரும். அதுக்கு முன்னமே நம்ம என்ன பண்ணணும், ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள அதை ஐஸ்குள்ளே போட்டு பக்குவமாக கொண்டு வந்தால் மட்டும்தான் வந்து உங்களுக்கு வந்து அது வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அப்படின்னா தான் நீங்கள் வைக்கிற குழம்போ க அல்லது ஃப்ரையோ என்ன ரெசிபி செஞ்சாலும் அது ருசியாக இருக்கும். நீங்கள் சொன்ன மாதிரி மீன் வாங்கினேன் அப்படின்னா நான் சொன்ன மாதிரி திரும்ப நீங்கள் கொண்டு வர்ற வழியிலே நீங்கள் வந்து பக்குவமாக கொண்டு வரணும். நீங்கள் வர்றதுக்கு லேட் ஆகும் அப்படின்னா ஐஸில் போட்டு தயவுசெய்து எடுத்துகிட்டு வாங்க. ஒரு மணி நேரம், ஒன்றரை மணி நேரம், ரெண்டு மணி நேரம் ஆகும் அப்படின்னா நீங்கள் ஐஸ் அங்கே செட்டில் ஃப்ரீயாக தான் கொடுப்பாங்க நீங்கள் மீன் வாங்கினீங்க அப்படின்னா. இல்லை நீங்கள் வெளியில் ஐஸ் வாங்கினீங்கன்னா டுவெண்ட்டி ருபீஸ் கொடுத்தீங்கனாலே நல்ல ஒரு கவர் நிறைய ஐஸ் கொடுப்பாங்க. நீங்கள் கவருக்குள்ளே மீனை போட்டு நல்ல பக்குவமாக நீங்களே அதை வந்து ரெண்டு கவர் போட்டு கட்டி எடுத்துகிட்டு வரலாம் ஐஸெல்லாம் போட்டு. அப்படி இல்லை பக்கெட் ஏதாவது கொண்டு போனீங்க அப்படின்னா பெஸ்ட்டு பக்கெட் ஏதாவது கொண்டு போகிறது தான். அல்லது இப்போ நீங்கள் காரில் போகிறீங்க அப்படின்னா தெர்மோகோல் பாக்ஸ் வாங்கிக்கோங்க. ஏன்னா பக்கெட்டில் ஐஸ் போட்டு காரில் வைக்கும்போது அது வந்து கொஞ்சம் அந்த ஈரம்லாம் கசிய ஆரம்பிச்சிரும், எவாப்ரேட் ஆகி. இதே தெர்மோகால் பாக்ஸில் நான் ஏன் போட்டு கொண்டு வரேன்னா அது வந்து அந்த ஈரம் கசியாது உங்களுக்கு. அந்த ஈரம் கசிஞ்சு உங்க நமக்கு அந்த மேட்டில் காரில் பட்டுச்சுன்னா அந்த ஸ்மெல் உள்ளுக்கே இருக்கும், போகாது. அதனால தான் நான் வந்து தெர்மோகோல் பாக்ஸ் வாங்கினேன். ஃபஸ்ட்டெல்லாம் பிளாஸ்டிக் டப்பா கொண்டு போயிட்டு கீழே டவல் போட்டு பேப்பர்லாம் போட்டு தான் நான் எடுத்துகிட்டு வருவேன். அதுக்கப்புறம் வந்து அது கொஞ்சம் ஈரம் கசிகிறதுனால நான் வந்து தெர்மோகோல் பாக்ஸுக்கு மாறிட்டேன். நீங்கள் மீனை வாங்கி உடனே சமைக்கிறதா இருந்தால் மட்டும்தான், நீங்கள் பக்கத்தில் அங்கே காசிமேட்டில் தான் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் மீனை வாங்கிட்டு அப்போவே போய் குழம்பு வச்சுக்கலாம். ஆனால் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு எடுத்துகிட்டு வர்றீங்க, ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கழித்து தான் வீட்டில் வந்து சமைக்க போகிறீங்கன்னா ஒரு இருபது ரூபாய்க்கு நீங்கள் வாங்குகிற ஒரு ஐநூறுரூபாய்க்கு மீன் வாங்குறீங்களோ ஆயிரம் ரூபாய்க்கு மீன் வாங்குறீங்களோ கூட ஒரு இருபது ரூபாய்க்கு தான் ஐஸ் வாங்கி போடணும். கொண்டு போகிறது ஒரு பக்கெட் கொண்டு போயிருங்க, அதுதான் பெஸ்ட்டு.
அவங்களும் பாறை மீன் தான் வாங்கியிருந்தாங்களாமா. அது சொல்லும்போதே கஷ்டமாக இருந்தது. அவங்க நான் பாறை மீன் நல்லா பெரிய மீனாக தான் வாங்கியிருந்தேன், வெட்டும்போது அவ்வளோ ரத்தமாக இருந்தது, அதனால் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் நம்ம போகிற வரைக்கும் அப்படின்னு நினச்சி தான் நாங்கள் கொண்டு வந்தோம். ஆனால் குழம்பு பண்ணும்போதே அதை வாஷ் பண்ணும்போதே தெரிஞ்சுது மீன் வந்து கல் போல் இல்லை, கொஞ்சம் ஒரு மாதிரி மாவாக கரைஞ்சி போகிற மாதிரி ஃபீல் ஆச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ எவ்வளோ லேட்டாக எவ்வளோ வெயிலில் அந்த மீனை கொண்டு வந்திருக்காங்கன்னு பாருங்களேன். கிளைமேட்டும் ரொம்ப முக்கியம். இதே இது கூலாக இருக்குதுன்னா, நான்லாம் வந்து கூ கிளைமேட் கொஞ்சம் கூலாக இருக்குது, நான் ஒரு ஒம்பது மணிக்கெலாம் போயிருக்கேன் அப்படின்னா மீனை ஒரு ஒரு மணி நேரம் கையிலே வச்சுப்பேன். வெட்டிட்டு வாங்கிட்டு வீடியோலாம் எடுக்கிற வரைக்கும் வாங்குகிற மீனெல்லாம் கையிலே வச்சுப்பேன். இதே இது வெயில் கொஞ்சம் ஹாட்டாக இருக்குது அப்படின்னா நான் ஒரு மீன் வாங்கிட்டேன்னா அதை கையில் வச்சிட்ருக்க மாட்டேன். உடனே இம்மீடியட்டாக ஐஸ் வாங்கிட்டு கார்கிட்ட போய் அதை நல்லா தெர்மோல் பாக்ஸில் எல்லாம் செட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் திரும்ப அடுத்து வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு வருவேன். ஏன்னா சில மீன்கள் நம்ம போன உடனே நமக்கு நல்ல விலை குறைவாக கிடச்சிரும், அதை மிஸ் பண்ணவும் முடியாது. அதனால் உடனே அந்த மீனை வாங்குகிறோம் அப்படின்னா இம்மீடியட்டாக நான் வந்து ஐஸ் போட்டு அதை வந்து செட் பண்ணிவிடுவேன் பாக்ஸுக்குள்ளே. அதுக்கப்புறம் தான் வந்து திரும்ப வந்து அடுத்த மீன் வாங்குறதுக்கோ அல்லது வீடியோ எடுக்கிறதுக்கோ வருவேன். ஏன்னா இது காய்கறி கிடையாது, பேக்கோடு வாங்கி கொண்டு ஒரு ஓரமாக வச்சுட்டு ஈவினிங் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு, அல்லது க்ரோசரியோ கிடையாது நெக்ஸ்ட் டே எடுத்து அரேஞ்ச் பண்ணிக்கலாம்னு சொல்கிறதுக்கு. இது மீன் நமக்கு ஒரு நாலு கிலோ அஞ்சு கிலோ வாங்குகிறோம் அப்படின்னா அதை வந்து ஒன்றில் அன்றைக்கி சமைக்கிறதுக்காக இருக்கட்டும் அல்லது ஃப்ரீஸ் பண்ணுறதா இருக்கட்டும், பக்குவமாக அதை செய்கிற வரைக்கும் அது நம்ம போட்ட காசுக்கு நம்ம வந்து கரெக்டாக பக்குவமாக அதை எடுத்து வைக்கணும். அதுதான் நம்ம ஆயிரரூபா ரெண்டாயிரரூபா கொடுத்து வாங்குகிறோம் மீன்னா வாங்குறதோட வேலை முடிஞ்சிறது கிடையாது. அதை ம ஃப்ரீஸ் பண்ணுற வரைக்குமோ அல்லது அதை சமைக்கிற வரைக்குமோ நம்ம அடுத்த வேலை எதுக்குமே முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது. அப்படின்னா தான் அந்த மீனை வாங்கணும். அப்படி இல்லைன்னா அந்த மீனை வாங்கவே கூடாது. நான் அப்படி தான் நினைப்பேன். ஏன்னா சில மீன்கள்லாம் எனக்கு தெரியும், இந்த மீனெல்லாம் வீட்டுக்கு கொண்டு போகிற வரைக்கே தாங்காது அப்படின்றது தெரியும். அதனால தான் அந்த மாதிரி மீன்கள்லாம் நான் வாங்கவே மாட்டேன். அதாவது அது அந்த ஃப்ரெஷ்னஸை பொறுத்து சொல்கிறேன். நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, ஃப்ரீஸ் பண்ணால் இது தாங்கும், ரெண்டு வாரம் வச்சு சாப்பிட்லாம் அப்படின்றது மாதிரி இருந்ததுன்னா அந்த ஃப்ரெஷ்னஸ் மாறாமலே அங்கேயே நான் ஃப்ரீ அது நல்ல ஐஸெல்லாம் போட்டு செட் பண்ணிவிடுவேன். கொஞ்சம் மீன் கம்மியாக வாங்கிட்டு ஐஸ் நிறைய போட்டு வச்சுப்பேன். அந்த மாதிரிலாம் நம்ம வந்து பண்ணணும். ரெண்டு பாக்ஸ் கூட கொண்டு போய்க்கலாம். இப்போல்லாம் நான் ரெண்டு பாக்ஸ் கொண்டு போகிறேன். ஏன்னா வெயில் அதிகமாக இருந்தால் ரெண்டு பாக்ஸ் கொண்டு போயிடுவேன். மீன் ஏழு எட்டு கிலோ வாங்கினா எனக்கு அந்த ஐஸும் சேர்த்து வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் மீனை வாங்குறதோட உங்கள் வேலை முடிஞ்சிறது கிடையாது. பக்குவமாக வீட்டுக்கு கொண்டு வந்தீங்கன்னா தான் மட்டும்தான் அந்த ஃப்ரெஷ்னஸை நீங்கள் டேஸ்ட் பண்ண முடியும். கண்டிப்பாக அந்த வீடியோ பல பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க, வீணாக்காமல் சாப்பிடுங்க. மீண்டும் புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.